ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறந்தாங்கியில் செய்தியாளர் சந்திப்பு ருசிகரமான பல தகவல்கள் தெரிவித்ததால் பரபரப்பு. இந்தியா முழுவதும் இன்னும் சில நாட்களில் அறிவிக்கப்பட இருக்கும் இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் குறித்து அனைத்து கட்சிகளும் நாடு முழுவதும் தீவிரமாக இறங்கி வேலை செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள நாம் தமிழர் கட்சியை ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக மருத்துவர் சந்திரபிரபா ஜெயபால் என்பவரை அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்பின்படி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் முதல் வேட்பாளராக களத்தில் இறங்கியவர் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல பகுதிகளில் கட்சி கொடியை ஏற்றியும் கட்சி நிர்வாகிகளை சந்தித்தும் தனக்கான ஆதரவை கூறினார். தொடர்ந்து அறந்தாங்கி நகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் தொலைக்காட்சி நிருபர்களுக்கு பிரத்யேக பேட்டி ஒன்றினை அளித்தார். அந்த பேட்டியின் பொழுது அவர் தெரிவித்ததாவது: ராமநாதபுரம், திருவாடனை, பரமக்குடி, அறந்தாங்கி, திருச்சுழி, முதுகுளத்தூர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்களின் தேவை அறிந்து தனக்கான தேர்தல் பணிகள் இருக்கும் என்றும் அவர்களின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்கும் என்றும் கூறினார். தொடர்ந்து கடற்கரை பகுதியில் புழக்கத்தில் இருக்கும் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்து தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு பொதுமக்கள், இளைஞர்களிடம் விவரமாக தெரிவித்து அதன் புழக்கத்தை கட்டுக்குள் கொண்டுவர காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுப்பேன் என்றும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பகுதிகளை வறட்சி பகுதியாக அறிவித்தது போல் அறந்தாங்கி தொகுதிக்கு உட்பட்ட மணமேல்குடி, ஆவுடையார் கோவில் பகுதிகளை வறட்சி பாதிக்கும் பகுதியாக அறிவித்து அப்பகுதி மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையில் செயல்படுவேன் என்றும், இந்த இரண்டு மாவட்டங்களில் மக்களின் குடிநீர் தேவைக்காக கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை முழு மூச்சில் செயல்படுத்தி கொண்டு வருவேன் என்றும் தெரிவித்தார்.
மண்டபம், அதுக்கப்புறம் எஸ்பி பட்டினம், தொண்டி அருகே தொடர்ந்து போதைப் பொருட்கள் டன் கணக்கில் இப்போ ஒரு 3 தினங்களுக்கு முன்னர் கூட 110 கோடி அளவுக்கு போதை பொருட்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. அதற்கு முன்னதாக மண்டபத்தில் வச்சு இங்கிருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த கஞ்சா போதைப் பொருட்களையும் பதிவு பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் உங்களுடைய கவனம் எவ்வாறு செல்லும்?
அதாவது போதைப் பொருள் இதுங்கிறது வந்து ஒரு பெரிய த்ரெட்டுங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, என்டையர் சொசைட்டிக்கும் அது வந்து ஒரு பெரிய ஒரு பயமுறுத்தல், அது வந்து ஒரு பெரிய த்ரெட். இப்போ நம்ம இதை பார்க்குற பொழுது எங்கே லாக்குனே இருக்கு, எங்கே நமக்கு இது ஊடுருவுகிறது, செக்கிங் என்னாச்சு, எப்படி நம்ம அதை ஸ்டாப் பண்ண போறோம், எங்கே ப்ராப்ளம்ஸ் இருக்கு, போதைப் பொருள் வந்து இளைஞர்களை வந்தடைவதே எப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இவ்வளவு நமக்கு விஜிலன்ஸ் இருக்கிற பொழுது என்ன லாஸ் வருது, எங்கே லாக்குனே இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அண்ட் என்ன கேட்ட இரும்பு கரம் கொண்டுதான் இதை நாம் அடக்க வேண்டும். என்னைக்கு போதைப் பொருள் சமுதாயத்தில் ஊடுருவுகிறதோ இளைஞர்கள் அவ்வளவுதான். நம்ம எதுவுமே எதிர்பார்க்க, நம்ம எதிர்காலம் இளைஞர்கள் தானே, இளைஞர்கள் தான் இனிமேல் நம்ம ஃபியூச்சர். அப்படி.